இந்தியன் ரோலர் அடிச்சு எல்லாம் போயிருக்கு. அவன் அந்த காத்துக்குலாம் இந்தியன் ரோலர் கிடந்தது கடல்ல. Navy ஒரு பக்கம் போய் கலைக்கு அவன் இன்னொரு பக்கத்தால வருவான்.
நாங்கள் கப்பலில் வரைக்கும் கூட நிறைய பேர் இந்தியன்ஸ் வந்து வந்திருந்தாங்க.
இங்கால ஒரு அக்கா பிள்ளை ஃபோன் பார்த்துட்டு இருந்தது. பிள்ளை பக்கத்தில் பனை மரம் இருந்தது.
கரண்ட் கம்பியெல்லாம் அறுந்து போய் கிடக்கு. அங்கால போகிற கனெக்ஷன் ஒன்றுமே இல்லை, நிப்பாட்டிட்டாங்க. அதில் இப்படி
எங்களோட கோழியே 14 கோழி செத்தது.
இந்த மஞ்சள் பேக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் கேரளாவிலேருந்து ஒதுங்கின கெமிக்கல் சேர்ந்த சில பிளாஸ்டிக் பொருட்கள்.
ஒரு காலமும் வராது ஒரு அனர்த்தம் தான் இது.
அதில் 1987 அடிச்சிருக்கு. இங்கே வந்து கொஞ்சம் இந்த ரேட்டுகள் வந்து சரியான விலை கூட தான்.
அது தொழிலுக்கெல்லாம் போகலாம் போயிட்டு ஏன்னா கடல் இங்கே உள்ளே வந்துட்டு.
இந்த பவர் கனெக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு இடமா. வணக்கம் மக்களே, நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இன்றைக்கி எழுவைதீவில் வந்து நிற்கிறோம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க புயலால் என்ன மாதிரி பாதிப்புகள் வந்துன்னு சொல்லி ஊர் பகுதிகளில் யாழ்ப்பாணம் பொறுத்த பக்கமெல்லாம். ஆனால் எங்கால வந்து பெரிய அளவில் வந்து சேதங்கள் ஏற்பட்டிருக்குது. இந்த இடத்துல வந்து போலீஸாரே இல்லையா? எனக்கு இன்றைக்கு தான் தெரியும், ஃபர்ஸ்ட் டைம் இங்கால வாரேன். போலீஸாரே இந்த தீவுகளில் இல்லையா? ஸோ உள்ளே போயிட்டு நிலைமைகள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சேனலை வந்து நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எல்லா வீடியோக்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பயணத்தை நாங்கள் கேர்நகர் பாலத்தை கேர்நகர் ஜெட்டி அடியில இருந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். வீடுகள் அப்படி ஏதாவது கட்டிடங்கள் கட்டுறதுக்காக வந்து இந்த கண்டுகளில் வந்து ஏற்றி கொண்டு போயிடணும் கப்பல்களில். வந்து யாழ்ப்பாணத்துடைய படகுகள், யாழ்ப்பாணத்தோட இழுவை மடி படகுகள்னு சொல்லுவாங்க. அந்த படகுகள் தான் இவ்வளவு. இந்த 2 கிலோமீட்டர் மட்டும் இருக்கக்கூடிய அந்த குட்டி தீவுக்கு தான் இப்போ போக போகிறோம். இங்கேருந்து 9 மணிக்கு சரியாக படகு வலிக்கிட்டு எழுவை தீவுக்கு படகு வந்து வலிக்கிட்டு இருக்குது. ஸ்பீட் போட் போகுது. பைக் எல்லாருமே வந்து வழியில் இறக்கி கொண்டிருக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நான் வரேன். இங்கே திருவிழா வந்து ரொம்ப பெருசாக நடக்குமோ? இந்த முறை காற்று புயலுக்கு விழுந்திருக்குமோ? இதுவா அந்த என்ன ஆலயம் இது? பொம்மையப்பர் ஆலயம். பொம்மையப்பர் ஆலயம். இங்கே தான் திருவிழா வந்து தொடங்கி இருக்குது. கிட்டத்தட்ட 600 மக்களுக்கிட்ட இந்த இடத்துல வந்து தீவுக்குள்ளே வந்து வசிக்கிறாங்களா? இவ்வளோதுரா
என்ன புயலுக்கெல்லாம் விழுந்ததா? இது புயலுக்கு விழுந்ததா?
புயலுக்கு விழுந்த பனைமரம். பழமையான வீடுகள், அரசர் அந்த கால அரசர் அரண்மனைகள் மாதிரி கிடக்கு எல்லா வீடுகளையும் பார்க்க. இங்கே எக்கச்சக்கமாக பனை மரங்கள் தான் அதிகம், எக்கச்சக்கமாக நிற்கிது. எல்லா காணிகளுக்குமே வந்து பனை மரம் தான் நிற்கிது.
சில பேர் வீடுக்கு மேலே இல்லாமல் பனை விழுந்து.
ஆ
ஓ,
அதான் பனை மரம் எல்லாம் வெட்டுறாங்க.
இங்கால ஒரு அக்கா பிள்ளை ஃபோன் பார்த்துட்டு இருந்தது. பிள்ளை பக்கத்தில் பனை மரம் இருந்தது.
ஆ கடல்லாம் ஊர் மனைக்கு வந்ததோ இங்கே அப்படி?
இது இங்கே எல்லாம் கரையில இருந்து ஒரு இப்போ கரைக்கு இறங்கினா இந்த தண்ணி இருக்கும். அப்போ இவ்வளவு தண்ணிக்கு வந்துடும்.
ஆ கரையில்.
இந்த பெருக்கு
பெருங்கடலாக வந்து
இல்லை வெள்ளம் வெள்ளம் நின்றதால ஓடிட்டா
வெள்ளம் கிரௌண்டு கிரனுக்கு
நிற்குது.
அந்த வீடு இதுக்குள்ளால போனீங்கன்னா வீட்டு வீட்டு ஃபுல்லாக வெள்ளம், இவங்கள வீடு ஃபுல்லாக.
நீ எப்போ பள்ளிக்கூடம் உங்களுக்கு இனி தொடங்குது?
அது நான் நாளைக்கு
அதான் எல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டு இருக்கணுமா?
இதுக்குள்ள அந்த ஒரு பள்ளிக்கூடம் தான் கிடக்கு. என்ன ரெண்டு பள்ளிக்கூடம்
ரெண்டு வலிக்கிறோம், இங்கால ரெண்டு இருந்து அங்கால ரெண்டு.
அங்கே ஒன்று இருக்கு.
பார்க்குறதுக்கே இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருக்குது. இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வாரேன் இதுக்குள்ளே. ஏகப்பட்ட பனைமரங்கள் எல்லாம் முடிஞ்சு தான் போயிருக்குது. மாடு தான் நிறைய, எல்லா இடத்துலையுமே மாடு வளர்க்குறாங்க. நிறைய மாடு நிற்குது இங்கால. புல்வெளிகள் எல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிற மெயின் பிரச்சனையை வந்து தண்ணின்றது வந்து இவங்களுக்கு கிடைக்கிறது சரியான ஒரு கஷ்டம். நல்ல தண்ணி கிடைக்கிறது அப்படின்றது. இது வந்து எப்படி நாங்கள் சுற்றி சுற்றி பார்த்தாலும் ஒரு 25 என்ன 2 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இந்த குட்டி தீவை வந்து கொஞ்ச நேரத்துலேயே நாங்கள் சுற்றி பார்த்துடலாம். இங்கே வந்து மெயினாக எல்லா விஷயங்களுமே இருக்குது. ஆனால் பெரிய ஒரு பிரச்சனை வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தண்ணின்றது பெரிய ஒரு பிரச்சனை. அவங்க தண்ணி குடிக்காத நல்ல தண்ணி கிடைக்கிறதுன்னு பெரிய பிரச்சனை. விவசாயம் செய்கிறதுன்றது செய்யவே இயலாத மாதிரி தான். நீங்கள் ஒரு 2 விவசாயிகள் மட்டும்தான் நீங்கள் வந்து அதாவது விவசாயம் செய்கிறாங்களா, மிச்சம் யாருமே வந்து விவசாயம் செய்கிறதில்லைன்னு சொன்னால் தண்ணி பிரச்சனை. மற்றபடி இங்கே ஒரு தீவு எனக்கு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதாவது யாழ்ப்பாணம் சைட்டில் இருக்கிறத விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எக்கச்சக்க பனைமரம், அந்த இயற்கையான ஒரு சூழலோட மக்கள் வாழ்கிற மாதிரியே எங்களை வந்து எங்களை பகுதிகளுக்குள்ளே இருக்கிறாங்க. இதில் ஒரு மாடு, நிறைய நிறைய மாடு வளர்க்குறாங்க இங்கால. அதுல எல்லாம் மாடு தான் நிற்குது. ஸோ எக்கச்சக்கமான தென்னை மரம், பனை மரம், அதோட வந்து ரொம்ப இயற்கையாக வாழக்கூடிய ஒரு இடம். கண்டிப்பாக வந்து சுற்றி பார்க்குறதுக்கு வந்து நிறைய நாங்கள் நிறைய நிறைய தூரம் எல்லாம் போய் எங்கேயோ எங்கெல்லாம் போய் சுற்றி பார்க்குறோம்.
உண்மையிலே வந்து ஒரு நல்ல தீவு வந்து குடும்பத்தோட இருந்து அந்த இரவு நைட் எல்லாம் ஃபேமிலி ஈவினிங் எல்லாம்
இது யாழ்ப்பாணத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பகுதி, வந்தால் சுற்றி பாருங்கள், ஒரு வேறு லெவல் ஃபீலிங்காக இருக்கும்.
வெள்ளமலைகளை எல்லாரும் ஒரு தரம் தொழில் இல்லை. இந்த 3 நாள் 4 நாளாக எல்லாரும் இங்கே தான் வீட்டு தான் இருந்தது. மழையோட தொழிலுக்கெல்லாம் போகலாம் போயிட்டு, ஏன்னா கடல் இங்கே உள்ளே வந்துட்டு போட்டெல்லாம் மேலே இழுத்து வச்சு போட்டு பிறகுதான் நாங்கள் எல்லாம் முடிய தான் நாங்கள் தொழிலுக்கு இறங்கினாங்க. தொழில் செய்ய வழிகிட்டனாங்க.
இப்போ தொழிலுக்கு போடுறீங்களோ?
ஓ இப்போ போக வழிகிட்டேன்.
இங்கே என்னம்மா இந்த புயலில் சேதாரங்கள் இருந்தது?
சேதாரங்கள் சும்மா வெள்ளங்கள், அதில் பனிகள் விழுந்தது வீடுகளில்.
அதிகமாக விழுந்தது.
எக்கச்சக்கமான பனை விழுந்திருக்கு.
ஓ பனிகள்லாம் நிறைய இடத்துல விழுந்துருக்கு. அதெல்லாம் பார்த்தா தெரியும். வேறு என்ன வேறு என்ன சனம் கொஞ்சம் கஷ்டப்பட்டது தான் தொழில் இல்லாமல்.
ரோகியோடு
லோஞ்சி ஓட்டம் இல்லை, வேற
அப்போ சாப்பாடு சாமான் மரக்கறி எல்லாம் வெளியிலேருந்து வரையிலையா? இப்போ
வர இல்லை, ஒரு ஓட்டம் இல்லை தானே, டிரான்ஸ்போர்ட் ஒன்றும் இல்லை. அதால் கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்க தான்.
இது
வேற கறிகள் ஒன்றும் கிடைக்கல தானே.
அப்போ இது ஒரு காலத்தில் பழம் அனர்த்தம் பார்த்துருக்கீங்களோ?
இல்லை இல்லை, இது ஒரு காலமும் வராது ஒரு அனர்த்தம் தான் இது.
இந்த வருஷம் அப்படி வந்திருக்குது.
ஓ இந்த வருஷம் தான் இப்படி வந்திருக்கு வாரது. ஆனால் இப்படி வார இல்லை, இது சரியான அழிவுது.
இங்கே இந்த போட்டில் வலையில எல்லாம் ஆக்கள்ட போன மாதிரி கடலோட.
அதுக்கு பிறகு
ஓ இந்தியன் ரோலர் அடிச்சு எல்லாம் போயிருக்கு. அவன் அந்த காத்துக்குலாம் இந்தியன் ரோலர் கிடந்தது கடல்ல.
ஆ
அந்த அவங்க முதல் நாளே விட்ட ரோலர்கள் வந்து பிறகு போனவங்களே அறிவித்தல் கூட தான் அவங்க போகல. அவங்க கிடந்து அடிச்சவங்க அடித்த விலையெல்லாம் போயிட்டு இங்கே நெடுந்தீவில் எல்லாருக்கும் நண்டு வெளிகள் அதுகளெல்லாம் போயிட்டு
ஓ, நெடுந்தீவு போனால் நெடுந்தீவில் சொன்னவையில் சரியானவங்கள விலையெல்லாம் கொண்டு போயிட்டோம்னு.
அவங்களுக்கு சரியான இழப்பு. அவங்களுக்கு எங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் போனதுதான். ஒரு 7-8 போட்டுக்கிட்ட விலை இல்லை. அவன் உள்ள வாரான் தானே, அவன் காத்து கடலுக்கு அவன் மதிக்கிறீல்ல, அவன் வருவாங்க.
அவன பெரிய படகு தானே, எங்கடா குட்டி படகுகள் தானே.
அவங்களோட எந்த புயலுக்கும் அது நின்று பிடிக்கும். எங்கடையெல்லாம் கொண்டு சமாளிக்கல அந்த காத்துக்குள்ள.
எவ்வளோ காலமாக தொழில் செய்கிறீங்க?
நாங்கள் சின்ன வயது 20 வயதுலேருந்தே செய்கிறோம் தொழில் தான்.
நேரு நேரு
அப்போ இங்கே எவ்வளோ தொழிலாளர்கள் இருந்தவை இந்த
அப்போ குறைய தொழிலாளிகள், இப்போ கூட தொழிலாளிகள்.
அப்போ இதுவரை காலத்தில் உங்களுக்கு இப்போ எத்தனை வயது?
இப்போ 57.
ரெண்டா 47 வருஷம் தொழில், சாரி 37 வருஷம் தொழில் செய்கிறீங்க.
தொழில் தொழில் தானே.
இதுவரை காலத்தில் இப்படி அர்த்தத்தை பார்த்துனீங்களோ?
இப்படி ஒன்று சுனாமி வந்ததான் அது மேலே வயசாக வரையில தானே.
அது சும்மா அப்படியே போயிட்டு அலை மாதிரி.
ஓ இப்படி இப்படி வரையுது.
நீங்கள் பிறந்து வளர்ந்ததுக்கு இப்படி ஒரு அழிவை காண இல்லையா?
இல்லை வரையுது.
அப்போ நீங்கள் என்னம்மா அப்போ அந்த நேரங்களில் யோசிச்ச நீங்கள் இது இன்னும் பெருக்க போதோ இல்லாட்டி இப்படி விட்டுருமோண்டு?
இன்னும் 2 நாள் மழை பெய்தா கரைச்சிடலாம்.
நீங்கள் பயந்துருக்கிறீங்களோ தீவு மூழ்க போகுதுன்னு?
இல்லை நான் மட்டும் எல்லாரும் பயந்ததா ஏண்டா ஒரு 5-6 குடும்பம் வெளியே வருது.
எல்லாரும் பயந்தது.
அதுக்குள்ளே அவங்க வீட்டுக்கே இருந்தவங்க அவ்வளோ இப்படி வந்துட்டவங்க தண்ணி.
ஆ
ஆ, வீட்டுக்கு இல்லை கடல் பெருக்கெடுத்து வந்துட்டோம்.
ஓ இல்லை மழை தான்.
ஆ, மழை வெள்ளம். அப்போ இங்கே இந்த பள்ளமான இடமா அது?
ஓ மழை. ஓ அது கொஞ்சம் பள்ளம் தண்ணி நிற்கும்
தெற்பத்தெல்லாம் வெளிச்சு வீட்டுக்கு வெளியே வரோம்.
வேணும்.
ஆ
சின்ன தெற்பம்
ஓ
இப்போ இங்கே இப்போ என்ன படுது தொழில்?
பிளாஸ்டிக்
நண்டு வாவலுக்கு தான் போகிறோம். நண்டோட விதை படக்குது இல்லை, ரோலர் பிரிக்கணும்.
ஆ,
Indian
Indian roller வந்து
இந்தியன் ரோலர்
ரோலர் போய்.
வலையை கொண்டு வருவாங்க ரோலர்.
ஓ
அது பெரிய பிரச்சனையாக இருக்கு என்ன
ஓ அது பெரிய
நேற்றையும் ஒரு பெரிய ஒரு போராட்டம் நடந்த முந்தானாத்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
யாழ்ப்பாணத்தில்.
ஓ நடந்த.
மிகப்பெரிய போராட்டம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த எழுபதீவோ அனலதீவோன்னா அந்த கரையிலேருந்து 150 மீட்டரில் வந்து இந்தியன்
ஓ அவங்க சில பேர்
ஓ
படகு வந்து போயிருக்குது.
போட்டு எடுத்து வச்சுக்கிறாங்க.
அதுக்கு நான் இதுல இருந்து பார்த்தா தெரியும் அவன் வர்றது.
சரி,
நீங்கள் நின்றுங்களா அந்த ரோலர் வரைக்கும்?
ஓ நாங்க அந்த
ஆ
ரோலர்
டைம்ல நாங்க தொழிலுக்கு போகவே இல்லை. அவன் எங்கட போட்டோ இடிச்சு தாட்டிட்டு போயிடுவான்.
அதுவும் அப்படியே நடந்திருக்கா?
விட்டா பிடிப்போம், Navy விடுறானுங்க.
பார்க்க மாட்டான்.
ஆ ஆ ஆ இங்கே தானே ஒரு இந்தியா ரோலர் வந்து அந்த டீசல்லாம் வந்து ஒதுங்கினது.
ஆ அது அங்கே அது இந்தியா பாய் வரலாம் ரோலர் இல்லை பாய் வரலாம்.
இல்ல இல்ல, அது அனல்.
ஓ அது அந்த ஓ
ஓ இல்லை, அது ஓ வாட்டர் பம்ப் இன்ஜினோட வந்தது.
இந்தியன் படகு வந்தான்னா இவங்க Navy ஒன்றும் செய்கிற இல்லை, மக்களையும் ஒன்றும் செய்ய விடுற இல்லையோ?
ஓ வந்த
இல்ல Navy கலைக்கிறவன் நேவியோட சொல்ல அவன் கேட்க மாட்டான்.
மக்கள் செய்யணும்.
ஆ
Navy ஒரு பக்கம் போய் கலைக்க அவன் இன்னொரு பக்கத்தால வருவான்.
ஆ
ஆ
அரசாங்கத்தை முறை செய்கிறாரு. அவங்கள பிடிச்சா போச்சு.
இப்ப அவங்க அண்டைக்கெல்லாம் நான் பாத்துறேன், அவன் வெடி வைக்கிறாங்க, அவங்க போறாங்க. இல்ல வெடி வைக்க சும்மா ஓடுறாங்க, அப்புறம் திரும்பி மற்றவள தலை வராங்க.
அவன் பயப்பட மாட்டான். மற்றது இப்போ இந்த வெள்ளை இந்த இதுகளோட அவங்க ஏன் பயப்படுறாங்கன்னா இப்போ நல்ல உதவிகளும் செஞ்சிருக்கு தானே இந்தியாவால் இங்கே ஸ்ரீலங்காவுக்கு. அப்போ அவங்க எங்களை பிடிக்க மாட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு துணிச்சல் ஒன்று இருக்குது.
அப்படி ஒரு நினைப்பு வந்து துணிச்சல்.
அப்போ அவங்க உள்ளே வராங்க வடிவா.
ஒரு பாடசாலை ஒன்று இருக்குது, எழுவைதீவு முருகவேல் வித்தியாலயம்னு சொல்லி இதில் ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. எதுவும் இங்காலையும் வந்து ஸ்கூல் எதுவுமே திறக்க இல்லை. நாளன்னைக்கு தான் இலங்கையில் வந்து எல்லா இடத்துலையும் வடக்கு பகுதியில் வந்து தொடங்க நினைக்கிறேன் ஸ்கூல். இதெல்லாமே பூட்டி தான் இருக்குது. இன்னும் சிரமதான பணிகள் கூட இங்கே நடக்கல. அதில் ஒரு பெரிய தண்ணி டேங்க் ஒன்று இருக்குது நினைக்கிறேன். அது ஒரு பெரிய தண்ணி டேங்க் இதுதான் நான் நினைக்கிறேன். இந்த தீவிலே வந்து இதுதான் பெரிய தண்ணி டேங்க் நினைக்கிறேன். எங்கே பார்த்தாலும் மக்களை ஒரே பனைமரம், எக்கச்சக்கமான பனை மரங்கள்.
இங்க பாருங்க, வீடு குறிப்பாக பனைமரம் மட்டும் வந்து விழுந்து கிடக்கு. ஆனால் இது இன்னும் வந்து சுத்தப்படுத்தாம
இது ஒரு நினைக்கிறேன் நான் கேணி என்று நினைக்கிறேன். சுற்றி வர கட்டியிருக்கிறாங்க.
போனால் ஒரு அதை காணி சுற்றி காட்டுறதுக்கு.
மக்கள் இங்கே வந்து வாழ்கிறது அப்படின்றது கொஞ்சம் டிஃப்ரெண்டான வாழ்க்கையோட தான் இங்கே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
ஆனால் வந்து அந்த ஒரு தீவு அந்த ஆக்கள் தெரிஞ்சு வச்சுட்டு ஆனால் அந்த பனை மரங்களை
விவசாயத்துக்கே வந்து இவங்க வெளியால் ஊர்களை தான் நம்ப வேண்டியிருக்குது. அதாவது அங்கே இருந்து வெளியால் எல்லா சாமானுமே வந்து இவங்களுக்கு வரணும்.
ஆனால் வந்து இதில் அதிகமான இந்த மரங்கள் வந்து தலையே இல்லாமல் தான் அதிகமான பனை மரங்கள் வந்து
நாங்கள் கப்பலில் வரைக்கும் கூட நிறைய பேர் இந்தியன்ஸ் வந்து வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் இந்த ஆடைகள், உடுப்பு பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து உள்ளே கொண்டு வராங்க விற்கிறதுக்காக இங்கே. ஸோ அந்த கடையில் நான் ஒரு இடமே காணையில், சுற்றி அடிச்சு கொண்டு இருக்கிறேன், இன்னும் காணையில். எல்லாம் வந்து தலை இல்லாத பனை மரங்கள் மாதிரி தான் நிற்கிது ஃபுல்லாக. குறிப்பிட்ட அளவு மக்கள் இங்கால இருந்தாலும் மிகப்பெரிய பகுதின்றது வந்து ஆட்களே இல்லை. அதாவது வெட்ட வழி, இந்த நிறைய பத்தைகள், அப்படித்தான் பனை மரங்களோடு தான் நிறைய வழிகள் இருக்குது. மக்கள் வாழக்கூடிய பகுதின்றது ரொம்ப குறைவு. இது 2 கிலோமீட்டர் மட்டும்தான் இருக்கக்கூடிய இந்த குட்டி தீவில் மக்கள் வாழக்கூடியதுன்றது வந்து ஒரு கொஞ்சம் இடத்துக்குள்ள தான் மக்களும் இருக்கணும். நம்பவே மாட்டீங்கள் என்னன்னு சொன்னால், இது ஒரு எலக்ட்ரிசிட்டி, அதாவது இந்த பவர் கனெக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு இடமா. ஸோ எப்படி ஒரு சாதாரணமாக ஒரு கொட்டையில் போட்டு இதில் தான் நடந்திருக்குது எல்லாமேங்க. அதில் ஒயரெல்லாம் கழட்டி வச்சுக்கிறாங்க. ஒரு சின்ன இடத்துல வந்து இந்த தீவுக்கே ஒரு பவர் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க அந்த இடத்த வச்சு. ஸோ இதுக்கு முன்னால் வந்து ஒரு தபால், அதாவது அஞ்சல் அலுவலகம் இருக்குது. அஞ்சல் அலுவலகத்துக்கு வெளியில தான் பெரிய ஒரு கொட்டில் ஒன்று போட்டிருக்கிறாங்க. இந்த போகிற இடத்துக்கு சப் போஸ்ட் ஆஃபீஸ் எழுவை தீவு. அங்கால வந்து ஒரு குட்டி இடம் தான் அந்த போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரி இயங்கி இருக்குது. முன்னுக்கு போகிற பந்தல்லாம் பெரிய அளவு தூரம். அங்கால போகிற கனெக்ஷன் ஒன்றுமே இல்லை, நிப்பாட்டிட்டாங்க. அதில் இதை பார்க்கத்தான் ஆச்சரியமாக கிடக்கு. எல்லா இடத்துலையும் இப்படி இப்படி சின்ன பவர் ஸ்டேஷன் தான் இருக்கு.
தீவுகள் ஒன்றும் செய்யல, எல்லா கடல் தான்
இதுல எல்லாம் மக்களே இல்லை இந்த வீடுகளில். எல்லா இடத்துலையுமே மாடு நிற்கிது மக்களே. ஆனால் ஆடுன்றது ஆடு இல்லை. இந்த தீவு ஃபுல்லாகவே மாடு நிற்கிது.
காணே.
இது ஒரு ஹாஸ்பிட்டல், ஆரம்ப மருத்துவ பராமரிப்பு பிரிவு, எழுவை தீவு.
ஆரம்ப மருத்துவ பிரிவு 70.
ஹாஸ்பிட்டலே வந்து பூட்டி தான் வச்சுக்கிறாங்க இஞ்சால. இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நினைக்கிறேன், ஆனால் பூட்டப்பட்டு தான் இருக்குது.
நீங்கள் 70 தானோ? இந்த 70ல என்னம்மா இந்த புயல் எல்லாம் இருந்தது?
வெள்ளம் ஏறி இந்த பனிகள் கினிகள் எல்லாம் வந்து வீடுகளுக்கு எல்லாம் தான்.
இதுவரை காலத்தில் நீங்கள் அப்படியா எப்படி ஒரு அழிவுகளை பார்த்துருக்கீங்களா?
எங்களுக்கு கப்பு சாப்பா காத்தன் வந்து
ஆ இதே மாதிரி கடல் எல்லாம் மேலே ஏறினதோ?
அதுக்கு இவ்வளோ பேர்
மேலே ஏறையில் இப்படி அந்த
இதான் மேலே ஏறினது. நீங்கள் எவ்வளோ ஆண்டுகளா இங்கே இருக்கிறீங்க?
எங்களோட வீடெல்லாம் இவ்வளோ மட்டும் தண்ணி அந்த ரோட்டடியில்
ஆ, நீங்கள் எவ்வளோ ஆண்டுகளா இங்கே இருக்கிறீங்க? எழுவதீவில் குழந்தையே இங்கே தான்.
வந்தாவே இங்கே
அப்போ இதுவரை காலத்துல இந்த முறை தான் ஒரு பெரிய ஒரு இதாக பார்த்துருக்கீங்க. இங்கே என்ன மாதிரி அப்போ இந்த அங்கே தொழிலாளிகள் எல்லாம் தொழிலுக்கு போனதை பார்த்துருக்கீங்க?
போகாமல் இருக்கு, மறந்துட்டேன். வெள்ளம் வந்து போய்
கோயில் ஒருத்தர். அப்போ உங்களுக்கு சாப்பாடுகள் எல்லாம் கறியல்
எல்லாம் மரக்கறிகள் கடைகளில் கிடந்தது தான் பண்ணி சமைச்சதுகள் பேருந்து இல்லையேண்டா என்ன செய்யறது?
பட்டினி தான். பட்டினியாக இருந்து நீங்களா? ஆ,
கடையில் ஒன்று ரெண்டு கடை இருந்தது, அது எல்லாம் வண்டி வண்டி சாப்பிட்டோம்.
வெளியில இருந்தும் கொண்டு வரலாம் போயிட்டு நான் உண்டு.
வெளியில் என்ன ஒன்றும் இல்லை, லோஞ்சி ஓட்டம் இல்லை ஒரு கிழமையா
வேறு சின்ன போட்டுகளும் போகலையோ?
போகும் எல்லாம் மறந்துட்டேன்.
இங்கே இந்த ஆடு மாடுகள் எல்லாம் இங்கே இந்த இறந்தது அப்படியா அது?
கோழி எங்களோட விட கோழியே 14 கோழி செத்தது. குஞ்சு வளர்த்து நாங்கள் இந்த குஞ்சாக இருந்தது.
ஆ
அது வந்து கூட்டுக்குள்ளே நின்றது. ரெண்டு அடுக்கு கூடு, அதுக்குள்ளே கீழ் கூட்டுக்குள்ளால தண்ணி போயிட்டு எங்கிட்ட வளர்க்க நின்ற தண்ணி அதுக்கு ஏறிட்டு நாங்கள் ஒன்றும் செய்யலை. அதை அந்த கோழியை அவ்வளோ செத்துட்டு 14 கோழி குஞ்சு செத்துட்டு வந்து தான் மிச்சம். 25 குஞ்சு வளர்த்தாங்க, இங்கே வந்து செத்துட்டு.
சரி அம்மா, இப்போ என்ன இப்போ இங்கே செய்கிறீங்க நீங்கள்?
யாரு நாங்கள் வீட்டில் தான் இருக்கிறோம். முறை எடுப்ப மாட்டோம், ரூமை கட்டி
விறகு எடுக்க
ஆ
கொடுக்குறோம்.
வந்தீங்க.
இங்கே விறகு இப்போ இந்த சின்ன இந்த பெரிய அவ்வளோண்ட அந்த மரங்கள் இந்த மாமரங்கள் அப்படின்னு இல்லை தானே இங்கே? அப்போ விறகுண்ட என்ன தேவைப்படுக்கிறீங்க இந்த பனை மரத்துலேருந்து?
இந்த பனை மரம் பட்ட பனிகள் விழுந்தா தரத்து கொத்தி எடுப்போம். மற்ற இந்த மரந்தடி வளவுகளுக்கு நட்டுக்கள் பட்டு கிடந்தா கொத்துவோம். மற்ற இந்த ஊமை கொட்டிகள் பாளையல்கள்.
கருவாட்டு வாடிகள்னு சொல்லுவாங்களா, இதெல்லாம் பிரச்சனை கால பகுதிகளுக்கு முதல் இயக்கப்பட்ட ஒரு கருவாட்டு வாடிகள். இப்போ வந்து மீன் சந்தைகள் வர தொடங்கின பிறகு இந்த பயன்பாட்டை வந்து அப்படியே விட்டுட்டாங்க. இதுக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய இந்த தொட்டிகள் தெரிஞ்சிருக்கும் சில பேருக்கு. இதில் வந்து அந்த கருவாட்டை ஊற வைக்கிறவங்களாம் போட்டு உப்பு கருவாட்டை அதில் வந்து ஊற வைக்கக்கூடிய தொட்டிகள். இதே மாதிரி தொட்டிகள் வந்து இங்கே நிறைய இருக்குது. 3 4 தொட்டிகள் அங்கால எல்லாம் இருக்குது. அதில் இருக்குது அப்படியான தொட்டிகள்லாம். ஸோ இந்த பிரச்சனை காலம்னா ஜோதிச்சு பாருங்கள், எவ்வளோ காலத்துக்கு முதல் இந்த இதெல்லாம் வந்து கருவாட்டு இதில் செய்கிறதெல்லாம் நடந்திருக்குண்டு. அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் விட்டுருக்குறாங்க. பாருங்க, கருவாட்டு ஊற போடுற தொட்டி அதில் 1987 அடிச்சிருக்கு.
இல்லைடா, நான் வெள்ளமத்தில தானே போகலாம்.
அந்த காலத்தில் இந்த தொட்டியெல்லாம் வந்து எங்களை பாவனையில் இருந்திருக்குது.
வெள்ளமத்தில தான் நான் வரும் இரவு.
இப்போ சும்மா வலைகள் எல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க.
அப்போ நாளைக்கு நான்
இப்போ வந்து இதை யாருமே பாவிக்கிறது இல்லைங்க. அதுல எல்லாம் தொட்டி இருக்குது. ஆனால் எங்களை வந்து நாங்கள் நினைச்சு கொண்டு வரையில இவ்வளவு படகுகள் வந்து நிற்குமென்னு சொல்லி எக்கச்சக்கமான படகுகள் வந்து எங்களை மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக வந்து நிற்குது. ஒரு குட்டி வீடு ஃபுல்லாக புயலால் பாதிக்கப்பட்டிருக்கும் அந்த வீடு கண்டிப்பாக. ஸோ பார்க்குறதுக்கே என்னென்னு சொல்கிறது, இடங்கள் வித்தியாசமாக தான் இருக்குது. இதால் போகலாமா?
இதுக்குள்ளால எங்கேயோ போய் கொண்டிருக்கிறோம்.
சரி, போய் பார்ப்போம் முள்ளால் எங்கே போகுதுன்னு சொல்லி.
எங்கே போகிறோம்னா கடற்கரைக்கு போய் கொண்டிருக்கோம். பனை மரங்கள் நிறைஞ்சிருக்கு, நான் வெட்டி விட்டுருக்கிறேன்.
ஸோ நிறைய பாதைகள் வந்து அந்த ஒழுங்கையால் உள்ளே போகிறதுகள் வந்து எங்கே போகுதுன்னு தெரியல. ஆனால் சும்மா சும்மா ஒரு ரோட் மாதிரி எல்லாம் போகுது உள்ளுக்குள்ளே. அது வந்து ஒரு கடற்கரைக்கு போகக்கூடிய ஒரு இடம். ஒரு வீடோட பாடியோட கடற்கரை இருக்கு போல இருக்கு அந்த இடத்துல. போட்டெல்லாம் பாருங்க எங்கே ஏற்றி விட்டுருக்காங்கன்னு. மேட்டு பகுதியில் மேலே கொண்டு வந்து ஏற்றி கிடக்கு. ஸோ அதில் மீன் பிடிச்சு கொண்டு நிற்கிற மக்கள் உண்டு. ஐயா, இது வந்து நிறைய விலையில வாடுறது என்ன அந்த முருகல்ன்றது? இந்த முருகல் இது பாசியோ? இது காலா முருகல் மாதிரியே கிடக்கு என்ன? இவ்வளோ படகு நிற்குது நீங்கள். அங்கே பக்கத்தில் தெரிகிறது வந்து பருத்தி தீவுன்னு சொல்லுவாங்களாம் அதை. இந்த மாதிரி ஏகப்பட்ட தீவுகள் வந்து பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்குது. இது அனல தீவுக்கும் இந்த எழுவ தீவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு தீவு பருத்தி தீவு. ஸோ இந்த இடம் ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக கூட எதிர்காலத்தில் மாறலாம். ஸோ அப்படியான கதைகள்லாம் நாங்கள் வந்து போய் கொண்டிருக்குது. ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கிறோம். 150 ரூபா 100 கிராம். இங்கே வந்து கொஞ்சம் இந்த ரேட்டுகள் வந்து சரியான விலை கூட தான். பாருங்க, இப்படி இங்கே இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே போஸ்ட்டுக்கு மேலே கரண்ட் பேரண்ட் வந்து கொண்டு இருக்குது.
போட்டிங் மாதிரி இந்த வீதியில் அந்த பனைமரம் விழுந்துருக்கு. இதுதான் பனைமரம்.
இந்த சின்ன வடலியோடைய வந்து அழிச்சிருக்கிறாங்க. எக்கச்சக்கமாக அப்படி அழிச்சிட்டாங்க. அதில் வந்து இவ்வளவு மீன்பிடி நடவடிக்கை நடக்கும் என்று எனக்கு தெரியாது. அவ்வளோ போட் வந்து இங்கே நிற்கிது. இந்த கரையெல்லாம் இன்னும் ஃபுல்லாகவே வத்தே இல்லை. இந்த படகு நிற்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே வந்து நல்லா வத்து, அதாவது தரையாக இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் இந்த படகு விட்டுருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன இந்த மழையால் வந்து தண்ணி அதிகமாக நிற்கிறதால தான் படகுகள் எல்லாம் தண்ணிக்குள்ளே நிற்கிற மாதிரி இருக்குது. பனைமரம் இப்போ யாழ்ப்பாணத்தில் காண்றதுன்ட்டு சரியான குறைவுண்டே சொல்லலாம்.
தண்ணியில்
குறைஞ்சோண்டு வந்துட்டுது. இங்கே எவ்வளோ பனைமரம் ஒன்று நிற்குதுன்னு பாருங்க. ஏதோ பனைமர தோப்புக்குள்ளே வந்த மாதிரி தான் பனைமரம் நிற்குது. இங்கால தென்னை அப்படின்றது காணக்கூடியது வந்து சரியான குறைவு. சில இடங்கள்ல தான் தென்னந்தோப்புன்றதை வச்சுக்கிறாங்க. மிச்ச இடம் ஃபுல்லாகவே வந்து இந்த பனை மரம் தான் இருக்குது. பனை மர காடு அப்படின்னு இதை சொல்லலாம். சொன்ன நல்ல ரோட் வந்து போட்டுக்கிறாங்க. ஆக நல்ல ரோட்டுன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஓரளவுக்கு வந்து இது ஒரு நல்ல ரோட்டு, பயணிக்கக்கூடிய மாதிரி ஒரு நல்ல ரோட். சுற்றி சுற்றி போனாலும் எங்கே பார்த்தாலும் கோயில் தான் இருக்குது. இது ஒரு ரெண்டாவது கோயில் இப்போ நாங்கள் இதை காண்றது.
இந்த ஒரு வெள்ளங்களும் இந்த பக்கத்துல இல்லை.
இங்கே பாருங்க, பெருவாரியான இடங்கள் வந்து அப்படியே வெட்ட வழி, அதாவது பத்தேலா தான் இருக்குது. இதெல்லாம் யார்ட்டையோ காணி இந்த வேடியெல்லாம் போட்டு அடைச்சிருக்கிறாங்க. ஓடிக்கொண்டு வந்து கடைசிக்கு வந்துட்டோம்.
இல்லை இது கடைசி.
இது கடைசி இல்லை, இதுக்கும் ஒரு கடைசி மாதிரி. அங்கால தான் ஊர்காவத்துறை இருக்கேண்ணே. அங்கால ஊர்காவத்துறை இதில் வந்து இப்போ தான் வைக்கிறாங்க. சின்ன ஒரு தென்னம்பிள்ளை தோப்பு ஒன்று வச்சிருக்கணும், இப்போ தான் வச்சிருக்கணும்.
இந்த கரண்ட் கம்பியெல்லாம் அறுந்து போய் கிடக்கு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புயலால் வந்து இந்த 2021ஆம் ஆண்டு நடந்த காலத்தில் வந்து யாழ்ப்பாணம் வந்து இரண்டாம் இடத்துல பிடித்திருக்கிற.
இதுக்குள்ளே என்னென்னு சொன்னால் ஒரு கடையே காண இல்லை. ஒரு உடுப்பு கடை, இல்லாட்டிக்கு ஒரு சாப்பாடு, ஒரு அந்த பலசர கடை மாதிரி ஒரு கடை ஒன்று இருந்தது.
யாழ்ப்பாணத்தில் வந்து முக்கியமாக பார்த்தா தீவுகளும் வந்து அதில் ஒரு இடம் வந்து பிடிக்குது.
உடுப்பு கடை அப்படின்றத வந்து இன்னும் காண இல்லை. நான் நினைக்கிறேன் எங்களை போக தீவுகள் பக்கங்களில் இருக்கும் போல இருக்க கடைகள், போய் பார்க்கலாம்.
அதில் வந்து நெடுந்தீவு எல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கிய ஒரு பங்கு வகிக்கிறது நெடுந்தீவாகவும் இருக்கு.
வேறு கடைகள் வித்தியாசமான கடைகள் ஒன்றையுமே காணல. ஒரு பலசர கடையை மட்டும்தான் கண்டுனாங்க. ஒரு பெரிய கடையாக இருந்துச்சு.
ஆட்கள்
வேறு கடைகள் எதுவுமே இல்லை. அதை விட வித்தியாசமான வேறு மரங்களும் இல்லை. எங்களை நெல்லி மரமும் இல்லாட்டிக்கு வேம்பெல்லாம் நிற்கிது.
இப்போ இங்கெல்லாம் இடம் வந்து மரங்கள் வந்து ஆட்கள்
இந்த பனை மரம், தென்னை மரம் இதுகளை தவிர வேறு ஒன்றும் இல்லை கணக்கை பார்க்குறதுக்கு. இந்த பனை இந்த இடம் முழுக்கவே அப்படி பனை மரத்தால் தான் எக்கச்சக்கமாக நிரம்பி போயிருக்குது. நீங்கள் சில இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பயமாக இருக்கும்.
இருக்குது. அதால வந்து இந்த ஈஸியால வந்து பயணம் செய்யறது மிகவும் வந்து சுலபமாக இருக்கும்.
ஆள் நடமாட்டமே இருக்காது. நாங்கள் இப்போ கொஞ்சம் தூரம் வந்து நாங்கள் ஒரு 2 கிலோமீட்டர் கிட்ட வந்துருப்போம்.
மற்றபடி இந்த இடம் வந்து நல்ல இடம்.
உள்ளுக்கால சுற்றி சுற்றி ஓடி ஆட்கள் நடமாட்டம்ன்றது சரியான குறைவு மக்களே. ஆட்களே இல்லை இங்கே. ஆட்களே இல்லைன்னு சொன்னால் பெரிய பெரிய இடங்கள்ல வந்து ஆட்கள் இல்லை.
இது வந்து 70 முடிவு உங்களுக்கு தெரியும். இது வந்து 70 முடிவு
ஸோ அதில் வந்து எது ஒன்று போட்டிருக்கிறாங்களேன்னு சொல்லி பார்ப்போம் போய். கூட துறப்பெண்ணே எல்லாத்தையும் விட்டுட்டு போனாலும் பாரத் வந்து எடுக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு யாருமே இல்லை மக்களே. அவ்வளோ ஒரு வெட்ட வெளியான ஒரு இடம் உண்டு. இவ்வளோ காலத்துக்கு பிறகு தான் பாருன்னு பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங் எங்கால. என்ன சொல்கிற தீபம் அவ்வளோ வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதாவது எரிக்கக்கூடிய சுடலை அப்படின்னு நினைக்கிறேன். அப்படித்தான் அந்த கட்டுகள் எல்லாமே இருக்குது. ஆனால் எரிச்ச மாதிரி யாரையுமே காண இல்லை. என்னடா அதை காக்கலாம் என்ன சொன்னால் எங்களை ஆட்களே குறைவு. பட் இங்கே நடக்கக்கூடிய அந்த இறப்பு வீதம்ன்றது கட்டாயம் குறைவாக இருக்கும். அதால் வந்து அது எவ்வளோ காலத்தில் வந்து அது எவ்வளோ காலமாக பயன்படுத்தாமல் இருக்குது போல இருக்கப்படுது, பயன்படுத்தாமல் இருக்கிறாங்க போல அந்த இடத்த. ஸோ எங்களை தீவு பகுதிகளையும் பாருங்க, எக்கச்சக்கமான இந்த பிளாஸ்டிக் கழிவுன்றது வந்து ஒதுங்கி இருக்குது. எக்கச்சக்கமாக தான் இருக்குது. பெரிய பரல் இதெல்லாம் நாங்கள் எங்கேயோ அங்கால நாங்கள் போடக்கூடிய இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் எல்லாம் அப்படியே எங்கே இங்கே வந்து சேர்ந்து கொண்டிருக்குது கழிவுகள் எல்லாம். மஞ்சள் ஒரு பேக்லேயும் அடுக்கி வச்சுக்கிறாங்களே என்னென்னு பார்ப்போம். ஓகே, இன்னும் விளங்குதா? அது எல்லாத்தையுமே துப்புரவு செய்து அந்த சேர்த்து வச்சுக்கிறாங்க. அதாவது இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் வந்த கழிவுகள் எல்லாம் பிளாஸ்டிக் போத்தில் அந்த ரெஜ் போம் இந்த சிறப்பெல்லாம் கிடக்கு அதுக்குள்ளே எல்லாத்தையுமே சேர்த்து சேர்த்து இதுக்குள்ளே வச்சுக்கிறாங்க. சிரமதான பணியெல்லாம் நடைபெற்றிருக்குது. இதெல்லாம் கொண்டு வந்து குவிச்சிருக்கிறாங்க ஒரு இடத்துல. சின்ன பகுதி கொண்டால போய் கொண்டிருக்கிறோம். அதாவது ரோட் போட்டுருக்குறாங்க. அந்த ரோட்டில் இருந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ரோட் ஒன்று போய் கொண்டிருக்குது. ஸோ இதுக்குள்ளே வந்து கரண்ட் போகுது. ஏதாவது வந்து உள்ளே இருக்கலாம், குடியிருப்பு பகுதிகள் இருக்கலாம், இல்லாட்டி கேம்ப், இல்லாட்டி ஏதோ ஒரு விஷயம் ஒன்று இருக்கலாம். ஸோ அதை தேடித்தான் உள்ளே இந்த ஒரு காடு மாதிரி பகுதி இருந்த ஒரு ரோட்டை பாருங்க. இந்த பகுதியெல்லாம் இப்போ உள்ளே போக போகிறோம். ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப வித்தியாசமாக இருக்குது இந்த இடம். குட்டி குட்டி மரங்கள் எவ்வளோ வளர்ந்து நிற்குதுண்டு.
இதை முடியுது போல அழகு.
சி கரண்ட் ஒயர் போகுதாப்பா? அப்படியோ எங்கே போகுதுன்னு தெரியும் கிடக்கு. அதில் கரண்ட் ஒயரை கலட்டி விட்டுருக்குறாங்களா அங்கே? ஏதோ ஒரு காணிக்கு கரண்ட் ஒயர் கொண்டு வந்திருக்கணுமோன்னு நினைக்கிறேன். இந்த மரங்கள் இதுகளை பார்க்கத்தான். இதெல்லாம் என்ன மரம்னு எனக்கு தெரியல. யாரா தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்கப்பா. அப்படியே குட்டி குட்டி இப்போ கிட்டடியில் வளர்ந்து நிற்கிது போல. ஏன்னா இந்த மரம் எல்லாம் இதுக்குள்ள வந்து நிறைய தூரம் தெரிஞ்சிட்டோம். இப்போ தான் இதுக்கு ஒரு கொய்யா மரத்தை காண்றேன். புதுசாக வந்து எதுவுமே இல்லை உள்ள. அதனால மறுபடி திரும்பி வெளியில் போய் கொண்டிருக்கிறோம். ஒரு சின்ன குட்டி பாதை பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த பாதைக்குள்ளால தான் போட்டாங்க உள்ளுக்குள்ள. உள்ள கரண்ட் ஒயரும் போய் அப்படியோ கரண்ட் ஒயரும் வெட்டி விட்ட மாதிரி அப்படியோ ஒரு போஸ்டோட வந்து நிற்கிது. அங்கால வந்து போகல கரண்ட் ஒயர். கரண்ட் ஒயர்லாம் எவ்வளோ தாழ்வா போதும். நாங்கள் நடந்து போனால் கையால் பிடிச்சிட்டு போகலாம் உங்களோட சில இடங்கள்ல. ஆனால் சில வீடுகளுக்குள்ளே வந்து இந்த கிணறுன்றது இருக்குது. நிறைய வீடுகளுக்குள்ளே இந்த கிணறுன்றது இல்லை. எல்லாம் புயலால் எல்லாம் விழுந்து மரங்கள் எக்கச்சக்கமான இந்த பனை ஓலைன்றது விழுந்து அப்படியே ரோட்டில் தான் இருக்குது. இங்கெல்லாம் யார் தான் வந்து எடுத்து போட இதுகளை? ஒரு வீடு ஒன்று கட்டி அப்படியே விட்டுருக்குறாங்க. கிணறு பாழடைஞ்சு போயிருக்கு பாருங்க. யாருமே இல்லை இப்போ, கனகாலமாக இல்லை போல இருக்கு இந்த வீடு. ஆனால் நல்ல கிணறெல்லாம் இருக்குது. இப்படி வந்து ஒத்தருமே இல்லாத வீடுகள் இங்கால நிறைய நிறைய இருக்குது. எல்லாருமே விட்டுற வெளியில் போகிறாங்க போல இருக்கு இந்த தீவை விட்டு. சொன்னால் இது குட்டி தீவுன்றதுல சுற்றி சுற்றி எல்லா இடத்தையும் நாங்கள் பார்க்கலாம்.
இந்த ரோட்டு வந்து இதுவரை காலம் புழங்காத ரோட்டு.
அதனால தான் உள்ளே போய் கொண்டிருக்கிறோம்.
இதுவரை காலம் நான் ஒரு காலம் போய் இதுக்கெல்லாம் போய் பார்க்குறேன்.
நாங்கள் நினைக்கிறோம் இதுக்குள்ள சில கால்நடை வளர்ப்போல் ஏதாவது ஒன்று இருக்கலாம். சின்ன வீடு ஒன்று இருக்குது மக்களே. அதில் வீடு மாதிரி ஒன்று இருக்குது. இல்லாத ஒரு ஆக்களே இல்லாத தீவுக்கு ஐயோ ஒரு இடம் பண்ணப்பா. உள்ளால போய் பாப்போம்னு போனாங்க. மூன்று நாய் வருது வழியில திரத்தி கொண்டு இவ்வளோ தூரம் வந்துட்டு நல்ல காலம் வேணும் கடிக்காம இடங்கள். இதுக்குள்ளால போனாங்களே என்ன, இதுக்கால போய் தான் சுற்றி அடிச்சு அதுக்கால வந்து நாங்கள் அதே ஏதாவது ஒரு பாதைக்குள்ளால போனீங்கன்னு சொன்னா ஏதோ ஒரு பாதைக்குள்ள எல்லாம் கொண்டு வந்து மறுபடியும் அந்த பாதைக்குள்ளாலே வருவீங்க. ஒரு சின்ன தீவண்டதுல எல்லாம் தொடர்பட்டு தொடர்பட்டு தான் இருக்குது எல்லா இடங்களும். அதுல எல்லாம் கரண்ட் ஒயருக்கு மேலே எல்லாம் விழுந்திருக்கு. போஸ்ட்டுகள் தான் விழுந்திருக்கு. போஸ்ட் என்ன, இந்த பனை மரங்கள் விழுந்திருக்கு. அதுதான் எங்களோட ஒரு பெரிய பிரச்சனை. நிறைய தூரம் நாங்கள் உள்ள எல்லாம் போய் வந்துட்டோம். ஆனால் இந்த பகுதியில் ஒரு ஆட்களை கூட நாங்கள் காணல. வீடுகள் எல்லாமே பூட்டி நிறைய காலம் பூட்டி விட்ட மாதிரியே இருக்குது. யாரையுமே காணல, ஒரு நபரை கூட எங்களை வந்து காணல. நான் நினைக்கிறேன் அங்காளி சைட் போகத்தான் எல்லாருமே இருக்கிறாங்க போல. எங்களை வந்து குறைவு போல இருக்குது ஆட்கள் இருக்கிறது. வீடுகளும் வந்து மெயின் அந்த அதாவது இந்த வீதியிலே வந்து ரோட்டு இல்லை, உள்ளே போனால் தான் வீதியே அதாவது வீடுகள் இருக்குது. இதெல்லாம் பாதி ஒன்று போகுது அங்கால.
போய் கொண்டிருக்கிறோம்.
சுற்றி பார்த்து கொண்டிருக்கிற மக்களை. ஆனால் ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங் இந்த இடத்துக்குள்ளே வாரத்துக்கு. பனைமரத்துக்கு மேலே ஒரு பனைமரம் நடுவால வளர்ந்து நிற்குது. இதுதான் இந்த வீடு. இங்கேயே வந்து வசதியான ஒரு வீடு போல இருக்கு. பெரிய ஒரு வீடு மக்களே. இது வீடா என்னவோ என்னவோ ஒன்று தெரியல, ரொம்ப பெருசாக இருக்குது.
சதீஷ்குமார் பவனம்.
சதீஷ்குமார் பவனம். இதில் ஒரு சின்ன ஒரு தேவாலயம் மாதிரி இருக்குது. நிறைய நிறைய மஞ்சள் பேக் எல்லாம் இருக்குது பாருங்க, கட்டி கட்டி மேலே கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க. இந்த மஞ்சள் பேக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் கேரளாவிலேருந்து ஒதுங்கின கெமிக்கல் சேர்ந்த சில பிளாஸ்டிக் பொருட்கள். அதை தான் இங்கே வந்து இப்படி சேகரித்து கட்டி வச்சுக்கிறாங்க எல்லா கரைகள்லையுமே. இதில் நிறைய போட் நிற்கி தான். நான் வேலைக்கு யாருமே தொழிலுக்கு யாருக்குமே போயில்லை போல நிறைய நாள். என்னென்னு சொன்னால் அந்த புயலோட கவுட்டு விட்டுருக்காங்க வந்து மேலே ஏற்றி. சர்ச்சுக்கு இந்த சர்ச்சுன்ற மற்ற பகுதியால் போய் இப்போ மற்ற பகுதியால் அப்படியே சுற்றி கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இப்போ நாங்கள் வந்து மறுபடியும் ஒழிக்கிற போகிறோம். முழுவை தீவில் இருந்து அங்கால ஊராத்துறைக்கு போயிட்டு அப்படியே வந்து அங்கால போக போகிறோம். இதில் தான் ஒரு சின்ன கடை ஒன்று இருக்குது. வந்துட்டோம். இந்த போட் அந்த போட்டில் வந்து விடுறதுக்கு இடம் இல்லை. அதால் இந்த போட்டில் இருந்து அந்த போட்டுக்கு ஏற்றி அங்காளி போட்டுக்கு வந்து எடுக்கணும். படகுல ஏறி வர்றது எங்களுக்கு கஷ்டம், நம்ம மக்களுக்கு ஏறி வர்றது சரியான கஷ்டம். பைக் கொண்டு தான் இங்கால கொண்டு வரணும், அதுதான் பெரிய கஷ்டம் உண்மையா. ஐயா, இது இந்த கப்பல் அங்கால போனால் எத்தனை மணிக்கு திரும்பி வரும்?
திரும்பி வர 3 மணிக்கு அதான் இப்போ அங்கே திறக்கிறது தானே.